வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
வாக்கு
எம்பி என்ற பதவியை
எம்பி என்ற பதவியை
உடனடியாக ராஜினாமா செய்.
உடனடியாக ராஜினாமா செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வெங்கடேசன் பேச்சை
வெங்கடேஷ் பேச்சை
கண்டிக்காத முதல்வரை
கண்டிக்காத முதல்வரை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
இது அண்ணாமலையார் ஆர்ப்பாட்டம்.
இது அண்ணாமலையார் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வெக்கங்கட்ட வெங்கடேசன்
வெட்கங்கெட்ட வெங்கடேசன்
பேச்சை கண்டிக்காத தமிழக அரசை
கண்டிக்காத தமிழக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஓயா மாட்டோம், ஓயா மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓயா மாட்டோம், ஓயா மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
நீ மன்னிப்பு கேட்கும் வரை ஓயா மாட்டோம்.
நீ மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ்
தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ்
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
வெக்கங்கெட்ட வெங்கடேசை,
வெட்கம் கெட்ட வெங்கடேச,
மதி கெட்ட வெங்கடேசை,
மதி கெட்ட வெங்கடேச,
மானங்கெட்ட வெங்கடேசை
மானம் கெட்ட வெங்கடேச
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய். இன்று மதுரையில் ஒரு கலாச்சார பாதுகாப்பு பாரம்பரியமிக்க, அதாவது மனிதன் தோன்றிய காலத்திலே மொழி முதல் மொழியாக தோன்றிய மொழி தமிழ் மொழி. தமிழுக்கு சங்கம் வளர்த்தது உலகத்திலே மதுரை. அப்படிப்பட்ட ஆன்மீக பூமியில் இன்று ஒரு மைனாரிட்டி ஒரு மைனாரிட்டியாக இருந்து கொண்டு சு வெங்கடேஷ் எம்பி அவர்கள் மெஜாரிட்டி சமூகம் வாழுகின்ற அந்த வாக்கை பெற்றுக்கொண்டு உலக புகழ்பெற்ற அரசாட்சி நீதிக்கும் நேர்மைக்கும் அரசாட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக அன்னை மீனாட்சி கையில் வைத்திருக்கின்ற அந்த செங்கோல் ஆதீன மடாதிபதிகளால் மதுரை பாரா இது மதுரையிலே இருந்து தமிழகத்திலே இருந்து நம் பாராளுமன்றத்திற்கு சுதந்திரத்துக்கு பின்பு கொடுக்கப்பட்டு அதை புதுப்பித்து அந்த செங்கோலை பாராளுமன்றத்திலே கடந்த ஆண்டே வைத்து விட்டார் பாரத பிரதமர். பாரத பிரதமர்கள் செங்கோலை வைத்தது மூலமாக உலகத்தில் இருக்கின்ற தமிழர்களெல்லாம் தலைநிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்று பாரத பிரதமர் வழங்கியிருக்கின்றார். குஜராத்திலே பிறந்து வளர்ந்த ஒரு பிரதமர் தமிழர்களுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார். உலகத்திலே தமிழ் சங்கமம் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் என்று சொல்லி சௌராஷ்டிரா சமூக மக்கள் எல்லாம் தமிழ் சங்கத்துக்கு அழைத்துக் கொண்டிருக்கின்றார். காசி தமிழ் சங்கமம் என்று சொல்லி தமிழர்களை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். உலக புது புது உடைமையில் இருந்து திருக்குறளை உலகத்துக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார் பாரத பிரதமர். இப்படிப்பட்ட தமிழர்களை தமிழர்களின் வாக்கை வாங்கி கொண்டு அந்நிய நாட்டின் சித்தாந்தத்திலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே இணைத்து கொண்டு தமிழர்களை பாராளுமன்றத்திலே போய் கொச்சைப்படுத்தியது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, மதுரையிலே இவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்களுக்கும் அவப்பேரை எடுத்து பெருப்படுத்தி விட்டார் இந்த எம்பி வெங்கடேஷ் அவர்கள். இது மனவேதனைக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. ஜாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து தமிழன் என்ற ஒரு சொல்லை அவர் கொச்சைப்படுத்தி இருக்கின்றார். அவர் உண்மையான ஒரு சூடு சொரணம் உள்ள ஒரு மனிதனாக இருந்தால் தமிழர்கள் அளித்து வெற்றி பெற்ற எம்பி பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் சீனாவில் அவர் கட்சி சித்தாந்த பிரகாரம் போட்டி போட்டு அந்த பகுதியில் கூட செய்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் அவருக்கு தமிழர்களை எதிர்த்து பேசிக்கொண்டு வாழ்வதற்கு தகுதி இருக்கா என்று நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். சு வெங்கடேஷ் அவர்களுடைய பேச்சுக்கு அவருடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சி தலைவர்களும் கண்டிக்கவில்லை, வாக்களித்த தமிழ் ஆர்வலர்களும் கண்டிக்க முன்வரவில்லை. எங்களுக்கு ஒரு மனவேதனை இருந்தாலும் அந்த மனவேதனையை போக்கும் வண்ணம் பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணி தலைமையிலே இன்னைக்கு அதோடைய மாவட்ட தலைவர் அருண் பாண்டி, அதனுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் ரமேஷ் சிவா அவருடைய தலைமையில் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியிருக்கின்றோம். இன்னும் மதுரையிலே தொடங்கியிருக்கின்றோம். இன்னும் சட்டமன்ற வாரியாக, வார்டு வாரியாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லி இது மக்கள் சக்தியாக உருவெடுத்து அவர் பதவி ராஜினாமா செய்யும் வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும், போராட்டம் தொடரும். மகா சுசீந்திரன், பாரதிய ஜனதா கட்சி மதுரை மாநகர் மாவட்ட தலைவர்.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இளைஞர்களின் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கையெடுத்திருக்கோம். அண்ணன் சு வெங்கடேசன் அவர்களை கண்டித்து தொடர்ந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்து மத உணர்வுகளை புண்படுத்துறதுக்காக மட்டுமே அவர்கள் செய்கிறார்கள் மட்டும் தாண்டி அவங்க வந்து எப்பயுமே எப்போ கையில் எடுக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, திசை திருப்பணும்னா அவங்க அந்த கையில் ஒன்று இந்த சிங்கோல விஷயமா எடுக்கிறட்டும், இந்த இந்து மக்கள் உணர்வுகளை புண்படுத்துகிற விஷயமாக இருக்கட்டும் எடுக்கிறாங்க. ஆனால் என்ன செய்தாலும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்திருக்கிறோம். கண்டிப்பாக மேல்மேல் காலத்தில் இதே போல சு வெங்கடேசன் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். பாஜக இளைஞரணியின் சார்பாக தமிழ்நாடு முழுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் கையில் எடுப்போம் என்ற விஷயத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாஜக தான் வந்து அதுக்கு கண்டனம், பொதுமக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி தெரியுது.
ஆனால் பொதுமக்கள் ஆதரவு எப்படின்னு சொல்றீங்க, எதை வச்சு என்ன சொல்றீங்க? எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் மக்கள் வரலாம், பொதுமக்கள் தானே, எல்லாம் வந்து பார்த்துட்டு தானே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மக்களும் என்னன்னா இப்போ திமுக ஆட்சி இதை புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா செங்கோலன்றது நம்மளோட கலாச்சாரத்தை சார்ந்த விஷயம். அது பாராளுமன்றத்தில் வச்சு வெளிநாடுகளை சார்ந்த தலைவர்கள் கூட செங்கோல்னா என்ன விஷயம் தெரிய வச்சிருக்காரு. அப்ப தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதி நாட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? தமிழ் கலாச்சாரத்தை மட்டும் செய்வது தமிழ் மக்களை மட்டும் செய்வதற்கு சமம். இது தமிழ் மக்கள் உணர்த்து கொண்டு வார்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு பாடத்தை செல்வார்கள்.
ரமேஷ் சிவா, பாஜக இளைஞரணி மாநில தலைவர்.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.